வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
டெல்லி பறந்த அண்ணாமலை, சீமானும் வருகிறாரா? வேதனையில் திமுக. வெற்றி கூட்டணி அமைந்ததனால குஷியில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை. சீமான் வராரா? ஆமாங்க, அதிமுக பாஜக கூட்டணிக்கு சீமான் வருவதாக பேச்சு அடிபடுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதைத்தான் முதல் செய்தியா பார்க்க போறோம். ரெண்டாவது செய்தி, அண்ணாமலை அவர்கள் ஏன் டெல்லி பறந்தார் என்ற விஷயத்தை விரிவாக பார்க்க போறோம். சீமான் அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு அந்த கூட்டணிக்கு சீமான் வரப்போகின்றார் என்று பேச்சு அடிபடுகின்ற பொழுது சீமான் அவர்கள் இன்னும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. சீமானுடன் இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதி தம்பிகள் கூட அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள சீமானா நெவர் அப்படின்ற வார்த்தையை இன்னும் உதிக்கவே இல்லை. சீமான் கடந்த காலங்களில் பாஜக தொடர்பாக தெரிவித்த கருத்துக்கள் என்ன என்பதை பற்றி பார்த்து விடலாம். சீமான் சொல்லுவாரு, எங்களுடைய இன எதிரி யார் என்று கேட்டால் காங்கிரஸ், ஆனா மனித குல எதிரி யார் என்று கேட்டால் அது பாஜக. மனித இனத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கட்சி பாஜக. காங்கிரசும் பாஜகவும் எங்களுக்காக பேசுமா? தமிழகத்தினுடைய நலன் மற்றும் உரிமையில பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டு கொடுக்குமா? எங்களுக்கு காவேரியில தண்ணியை வாங்கி கொடுக்குமா? முல்லை பெரியார் அணையில எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுமா? பாஜக எங்களுடைய உரிமைக்கு எங்களோடு நின்றால் நாங்க அதனுடன் நிற்பதற்கு எந்தவித தயக்கமும் அல்ல. ஆனால் ஒவ்வொரு தேசிய பிரச்சனையிலும் பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்கிறது? தமிழகத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறது. அதனால பாஜக தமிழகத்துக்கு தேவையில்லாத கட்சியாகத்தான் நான் நினைக்கிறேன். தம்பி அண்ணாமலை பாஜக வளர்த்தலான்னு நினைக்கிறாரு, வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறாரு. இந்தியாவில் அனைத்து மாநிலத்திலும் கால் ஊன்றி விட்டது பாஜக, தமிழகத்தில் ஏன் பாஜக கால் ஊன்றாது அப்படின்னு நினைக்கிறாரு. தம்பி நல்ல அரசியல்வாதி, நல்லா படிச்சிருக்காரு, திறமையானவர் அண்ணாமலை. ஆனால் பாஜகவில் அவர் இருப்பது தான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அண்ணாமலைக்கு தான் 4 பேர் ஓட்டு போடுறானே கண்டி பாஜகவுக்கு ஓட்டு போடல அப்படின்னு அண்ணாமலை பற்றி ஒரு பாசிட்டிவான திங்கும் பாஜக தொடர்பாக எதிர்நிலைப்பாடும் கொண்டிருக்கின்றார். அதோட மனித குலத்துக்கே எதிரானது தான் பாஜக அப்படின்னு சீமான் சொல்றார். ஆனா பத்திரிகையாளர் மணி அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக ஆதரவாளரும் அதே மாதிரி கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடக்கூடியவருமான ஜேசி ஸ்ரீராம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய சீமானவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருகின்றார், சமீப நிகழ்வுகளை சுட்டி காட்டியிருக்கின்றார். சீமானை பொறுத்த வரைக்கும் ரங்கராஜ் பாண்டே, நம்முடைய எச் ராஜா, அண்ணாமலை இவர்களை பற்றியெல்லாம் நேர்மறையாக தான் பேசுகிறாரு கண்டி எதிர்மறையாக பேசவில்லை. பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூட்டின்னு வந்து தமிழகத்தில் நீ என்னடா தேர்தல் வியூகம் வகுப்பது, இங்கே ஒரு பாண்டே இருக்கின்றார், சிறப்பாக செயல்படுவார், தமிழகத்தினுடைய மூளை முடுக்கெல்லாம் தெரியும், அந்த பாண்டேவை வச்சு தேர்தல் வியூகம் வகுத்தினா நீ வெற்றி பெறுவ, ஆனா பிரசாந்த் கிஷோர் பாண்டேவுக்கு என்னடா தெரியும் அப்படின்னு விஜய் அவர்களை விமர்சித்தார் சீமான். அதே மாதிரி எச் ராஜா, ஏயா நீ எங்கேயோ பீகார்லேருந்து ஆளை கூட்டின்னு வந்திருக்கிறியே, அந்த பீகாரி கூட பிராமணர் தான், அவங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ் இலக்கியம் தெரியுமா? இல்லை தமிழுடைய பண்பாடு தெரியுமா? ஆனால் எச் ராஜாவுக்கு தமிழ் இலக்கியமும் தெரியும், இலக்கணமும் தெரியும், பண்பாடும் தெரியும், தமிழக மக்களுடைய மனநிலையும் நன்றாக தெரியும். ஆனால் நீ எதுக்கு பீகார்லேருந்து இன்னொரு பிராமணனை கூப்பிட்டு வந்திருக்கின்ற அப்படின்னு சொல்லிவிட்டு ராபின் சர்மாவை திமுக கூப்பிட்டு வந்ததுக்கு நம்முடைய எச் ராஜா சர்மா இருக்கிறாரு, அவரை வச்சு வியூகம் வகு. அவருக்கு தமிழக அரசியல் களத்தில் தெரியாததும் இல்லை, தமிழ் இலக்கியம் கற்றவர், அதனால எச் ராஜாவையே நீ வியூகம் வகுத்துக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். ஸோ பாஜக தலைவர்களையும் அதே மாதிரி சமீபமாக RSS கூட்டங்களிலும் பாண்டே அவர்களுடைய யூடியூப் சேனலுடைய ஆண்டு விழாவிலும் நம்முடைய சீமானவர்கள் கலந்து கொண்டு பாஜக வசைப்பாடலை, பாஜக தலைவர்களை வசைப்பாடலை, மோடியை வசைப்பாடலை. ஸோ பாஜகவுடன் கொஞ்சம் நெருக்கமான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நெருக்கமாகவே இருக்கிறார். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு சீமான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திமுக மட்டுமே எதிரி எங்களுக்கு, மற்றவங்க யாரும் எதிரி இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்தை அப்படியே சீமான் அவர்கள் தற்சமயம் கடைபிடிப்பதனால பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, வருகின்ற தேர்தலில் யாருக்கு வாழ்வா சாவோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா, அதே மாதிரி சீமானுக்கும் வாழ்வா சாவா. சீமானுக்கு போட்டி எடப்பாடி பழனிசாமி கிடையாது, சீமானுக்கு போட்டி திமுக கிடையாது, பாஜகவும் கிடையாது. கடந்த காலங்களில் சீமான் ஒரு தனி அரசியலை செய்து கொண்டிருந்தார். இப்படி ஒரு தனி அரசியலை செய்வதன் காரணமாக தனி சித்தாந்தத்தில் சீமான் அவர்கள் பயணிப்பதனால அந்த புது சித்தாந்தத்தை நோக்கி புதிய வாக்காளர்களும் இளைஞர்களும் வந்து கொண்டு இருந்தார்கள். அதனால தேர்தலுக்கு தேர்தல் சீமானுடைய வாக்கு வங்கியானது அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆனா சமீப காலத்தில் சீமான் அரசியலுக்கு காவு கொடுக்கும் விதமாக விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் குதித்திருக்கின்றார். சீமானுடைய வாக்கு வங்கி எதுவோ அதே வாக்கு வங்கியை தான் விஜய் அவர்களும் குறிவைக்கின்றார். சீமானுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி நிலை பெற வேண்டும் என்றால், தன்னை இந்த அரசியல் களத்தில் நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இப்ப சீமானுக்கு கூட்டணி தேவைப்படுகிறது. கடந்த 8, 9, 10 தேர்தலில் வந்து சீமான் தோத்திருந்தாலும் சீமான் சித்தாந்தத்தை ஒற்றிய புதிய அரசியல் களம் கிடையாது. ஆனால் விஜய் வந்திருப்பதனால நிச்சயமாக சீமான் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதற்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் வந்தாதான் சரியா இருக்கும். அது மட்டும் இல்ல, சீமான் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை மேடைகள்லே பேசியிருப்பார். அதை அதிகாரப்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் சீமான் வந்தா பரவாயில்ல, அவருக்கான அங்கீகாரத்தை கொடுப்போம் என்று சீமானுக்காக ஏங்கி நிற்கின்ற போது அதை ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது, அதை ஏன் தமிழ் தேசியத்துக்கான அரசியலாக மாற்றக்கூடாது என்று சீமான் நினைக்கிறாரு. இதை நான் சொல்லல, அரசியல் களத்தில் ஆவேசமாக பேசக்கூடிய மாரிதாஸ் அவர்கள் நேற்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். மாரிதாஸ் யூகத்தின் அடிப்படையில் பேசக்கூடியவர் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். சில விஷயங்களை அலசி ஆராய்ந்து தான் விடுவார். அதனால இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மணி அவர்களாக இருந்தாலும் சரி, ஜேசி ஸ்ரீராம் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மாரிதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணிக்கு நம்முடைய சீமான் அவர்கள் வருகின்றார். அண்ணாமலை மீது அளவற்ற பண்பும் அன்பும் கொண்டவர் சீமான். அதனால அண்ணாமலைய பேச்சு தட்ட மாட்டார். அதனால அண்ணாமலையும் சீமானும் உக்காந்து பேசுனாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு சீமான் வருவதற்கு வாய்ப்பு 100% உண்டு. ஏன்னா அவருடைய வாக்கு சதவீதம் குறைந்து போய்விட்டால் அவர் கண்ட கனவானது என்றைக்குமே நிறைவேறாது. இருக்கின்ற பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள், சீமானிடம் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஸோ அதனால் அண்ணாமலையுடன் நல்ல உறவில் இருக்கக்கூடிய சீமானவர்கள் அமித்ஷா இடத்துல அண்ணாமலை பேசிட்டு வந்து பிறகு சீமானை உள்ளே கொண்டு வருவது தொடர்பாக அமித்ஷா தந்திருக்கின்ற ஆஃபரை எடுத்து சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக சீமான் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒன்று நடந்ததுன்னா தமிழக அரசியல் களமானது எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா நேற்று ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட சீமான் அதிமுக கூட்டணிக்கு வருவது தொடர்பாக பேசியிருக்கிறார். அதில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, 2011 திமுக எப்படி எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்ததோ அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணிக்கு சீமான் வந்தார் என்றால் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும். ஒன்றும் இல்லைங்க, பாஜகவுடன் சீமான் சேர்ந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகவுக்கு ஆட்டம் கண்டுடும். அப்படி இல்லையா, அதிமுகவுடன் சீமான் சேர்ந்தாவே போதும், பாஜக கூட்டணியே தேவையில்லை. இந்த ரெண்டு கட்சிகளும் பாஜக மற்றும் திமுக ரெண்டுமே ஆட்டம் கண்டுவிடும். அதனால இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் சீமான் அவர்கள் கேம் சேஞ்சர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சீமான் வருவாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லுகின்ற விடையும் அரசியலில் எதுவும் நடக்கலாம். அதனால் 99% சீமான் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரமாட்டார் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் அந்த 1% இருக்கிறது. எப்போதும் விபத்துகள் என்பது ஒரு நொடியை விட குறைவான கால நேரத்தில் தான் நிகழும். அந்த மாதிரியான ஒரு விபத்து நிகழ்ந்தால், அப்படி இல்லை ஏப்பா தனித்து நின்றால்தான் தமிழக மக்கள் ஆதரிப்பார்கள். இப்படி தனித்து நிற்பதனால தான் நாம் 8% வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு சீமான் நினைச்சாருன்னா தனித்து நிற்கின்ற அரசியல் களத்தை விஜய்க்கு தாரை வார்த்து விட்டு நாம ஏன் எடப்பாடி பழனிசாமியை போய் முதலமைச்சர் ஆவதற்கு கூட்டணியில் சேரணும் அப்படின்னு சீமான் நினைச்சார்னா நிச்சயமாக அவர் வரமாட்டார். விஜய் அவர்கள் வந்த பிறகு தன்னுடைய அரசியல் களம் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் சீமான் வருவார். அப்பதான் அண்ணாமலை அவர்கள் சீமானுன்னு உக்காந்து பேசுவார். 2029 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக சீமான் கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அது வரைக்கும் யாரும் கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுகின்ற அரசியல் தலைவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் பத்திரிகையாளர்கள் சொல்வது, சீமான் சமீப காலமாக கையில் பணமும் இல்லை, இரண்டாவது விஜயும் எதிர்கொள்ள வேண்டும், அது மட்டும் இல்லை கூட இருக்கின்ற தம்பிகளும் சோர்ந்து போயிருக்கின்றார்கள். நாம் நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி அடைந்த பிறகு இரண்டாம் கட்ட தலைவர்களாகவும் மாவட்ட தலைவர்களாகவும் இருக்கக்கூடிய தேர்தல் களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள், அரசியல் களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மாற்றுக் கட்சிக்கு ஓடிவிட்டார்கள். புதியவர்களை வைத்துத்தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சீமானுக்கு வேட்பாளராக யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் திமுகவில் போய் ஐக்கியமாயிருக்கின்றார்கள். பல பேர் வேல்முருகன் இடத்துல போய் ஐக்கியமாயிருக்கின்றார்கள். ஸோ நம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையானது தூள் தூள் ஆகிறது. இன்னும் நாம் தனித்து தான் நிற்கணுமா அப்படின்ற சீமான் சிந்தித்திருக்கின்றார் என்று பத்திரிகையாளர்கள் சொல்லுகின்றார்கள். பாருங்களேன், சீமானே 8% வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அவர் மீது நம்பிக்கை கிடையாது. ஏற்கனவே சீமானுடன் கைகோர்த்திருந்த மாவட்ட தலைவர்களுக்கும் சீமானால் தேர்தல் களத்தில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர்களுக்கும் நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் வேல்முருகனை போய் நம்புகின்றார்கள். வேல்முருகன் இடத்துல போய் பல பேர் இணைகின்றார்கள். இதுலேருந்து என்ன தெரிகிறது? வேல்முருகன் இடத்துல நம்ம போனோம்னா திமுகவுடன் கூட்டணி வைப்பார். அவருக்கு ஒரு தொகுதி என்றால் 4 பேருக்காவது திமுக இடத்துல தொகுதி வாங்கி கொடுத்து வாய்ப்பளிப்பார். ஆடா, சட்டமன்றம் நாடாளுமன்றம் இல்லை என்றாலும் கூட உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கணிசமான இடங்களை பெற்று தருவார். அதன் மூலமாக உள்ளாட்சி பிரதிநிதியாவது நம்ம ஆவலாம் அப்படின்னு கூட்டணி போடுகின்ற வேல்முருகனை நம்புவதை விட சீமானை நம்புவது குறைவாகத்தான் இருக்கிறது. சீமானிடம் இணைந்து பணியாற்றின மாவட்ட தலைவர்களும் வேட்பாளராகவும் இருந்தவங்க. அதனால சீமானவர்கள் தன்னை விட்டு விலகி இருக்கக்கூடியவங்களை மீண்டும் சேர்க்கணும்னா கூட்டணியும் வெற்றியும் தேவைப்படுகிறது. நிச்சயமாக இந்த அரசியல் களத்தில் தனிமைப்பட்டு நிற்பதை விட தன்னை தற்காத்துக் கொள்வதுதான் சிறந்தது என்று சீமான் நினைக்கிறாரு. அதனால தான் இந்த டெல்லி பயணத்தில் சீமானை உள்ள கொண்டு வருவது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் பேசுவார் என்று பேசப்படுகிறது அரசியல் களத்தில். சீமானுடைய இலக்குகள் என்ன, சீமானுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, இவை இரண்டையும் அமித்ஷா கிட்ட அண்ணாமலை அவர்கள் எடுத்து சொல்லுவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கண்டிஷன் போட்டிருக்கிறாரு. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தான் தொகுதிகளை பிரித்து கொடுக்கும். மூன்றாவது, அதிமுக வந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது என்ற ஒரு விஷயத்தையும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்களை அவசர அவசரமாக அழைத்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கக்கூடிய கண்டிஷனை நம்ம ஏற்றுக்கலாமா வேணாமா? எடப்பாடி பழனிசாமி தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடன் இருக்கக்கூடியவங்க எங்கும் பிரிந்து சென்று விடக்கூடாது என்பதற்காகவும் இரட்டை இலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் இன்னைக்கு கட்சி தொடங்கின விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வரணும்னா இதுதான் அதிமுக செய்யணும் என்று டிமாண்டு வைப்பதும், ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காகவும் எந்தவித அழுத்தமும் மற்ற ஒரு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் பாஜகவை அரவணைப்பதில் தவறு கிடையாது என்பதனால பல்வேறுபட்ட கணக்குகளை போட்டு நம்மிடம் வந்திருக்கிறாரு. ஸோ தமிழக அரசியல் களமானது எப்படி இருக்கிறது? அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி பெறும்? இல்லை பாஜகவுடன் கூட்டணி போகிறதுக்கு கட்சிகள் ஏதாவது தயாராக இருக்கிறதா? பாமக எந்த பக்கம் சாய போகிறது? அதிமுக பக்கமா அல்லது பாஜக பக்கமா? ஸோ உங்களிடம் ஏதாவது திட்டம் இருக்கிறதா? அந்த திட்டம் எந்த அளவுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு அண்ணாமலை இடத்துல அமித்ஷா அவர்கள் ஆலோசனை செய்ய போறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு பாஜகவை தனித்தே வளர்க்க வேண்டும். இன்னொருத்தர் தோல் மேலே ஏறிக்கிட்டு பாஜக வளரும் வளரும் என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்த கட்சி தான் வளர்த்து விடுவோம் என்று நாம் வளர மாட்டோம். அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய நாம நம்ம தலைமையில் கூட்டணி பலமாக இருக்கிற இந்த தருணத்தில் நாம் ஏன் அதிமுகவை வளர்த்து விடணும், விழுந்தது விழுந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்ற எண்ணம் அண்ணாமலைக்கு இருக்கிறது. அதையும் எடுத்து சொல்வார். எப்போதும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு தான் அரசியல் களத்தில் காய் நகர்த்துவார். ஸோ அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா இடத்துல சொல்ல போகிற கண்டிஷனு, நம்மளுடன் கடந்த காலங்களில் யாரெல்லாம் இணைந்திருந்தார்களோ அவங்க நம்ம கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிடுங்க. ஏன்னா அமித்ஷாவை நம்புவதை விட அண்ணாமலையை தான் டிடிவியும் வந்து பன்னீர்செல்வமும் சசிகலாவும் நம்புகிறாங்க. அதனால் நம்புறவங்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடாது. தமிழக அரசியல் களமானது திமுக எதிராக தான் இருக்குது. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்களை மாற்றி அமைக்காத முன்னாடி நம்மளால் வெற்றி பெறவே முடியாது. நேற்றே தொடங்கிவிட்டார்கள் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவதற்கு. ஆனால் அந்த ஐஜேகே கட்சியானது பாஜக கூட்டணி தான் இருக்கிறது. ஆனால் அந்த ஊடகம் ஒட்டு மொத்தமாக அதிமுக பாஜக எதிராக இருக்குதுப்பா. நேற்று அதிமுக பாஜக கூட்டணியினுடைய மனநிலை தமிழகத்தில் எப்படி இருக்கிறது, மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்ற கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்கப்பா. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆடா, பாஜகவுக்கு 1% வாக்கு கூட கிடையாது, அதனுடன் எதற்காக அதிமுக கூட்டணி போகிறது அப்படின்னு பெரும்பான்மையானோர் தெரிவிக்கின்ற கருத்துக்களை ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி என்பது வெற்றி பெறாது, அதிமுகவுக்கு விழுகிற வாக்குகள் கூட விழாது. அதனால் அதிமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், தற்கொலை முடிவு எடுத்திருக்கிறது. அம்மாவும் எம்ஜிஆரும், ஏன்னா பல பேருக்கு அரசியலே தெரில, பாஜக எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததா என்று கூட தெரியல. அவங்கெல்லாம் பாஜக வேண்டாம் என்று முடிவெடுத்தாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்காக பாஜக கூட போய் சேர்றாருன்னு தெரியல அப்படின்னு. ஜெயலலிதா அவர்கள் 2 முறை பாஜகவுடன் கூட்டணி வச்சாங்க அப்படின்றது தெரியல போல இருக்குது. கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஜெயலலிதா இருந்தாங்கன்னா கூட்டணி வச்சிருப்பாங்க என்பதும் தெரியல. மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிடக்கூடாது, திமுக வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஊடகமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக பேசுது. ஸோ இந்த மாதிரி ஊடக சுதந்திரம் என்று சொல்லிக்கிட்டு பாஜகவையும் அதிமுகவையும் அசிங்கப்படுத்தி அதை பலவீனப்படுத்துகிற மாதிரி, அதனுடைய பலங்களை குறைத்து மதிப்பிட மாதிரி ஊடகங்கள் இருக்கின்ற போது ஊடகத்தை ஒரு அளவுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணலைன்னா எந்த கூட்டணி போட்டாலும் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஸோ திமுக ஊடக பலத்தினாலும் கையில் இருக்கின்ற காசு பலத்தினாலும் மட்டுமே இந்த தேர்தலை சந்திக்கும் போது கூட்டணி பலம் என்பது எண்ணிக்கை தானே கண்டு அந்த கட்சிகளுக்கு வாக்கு இல்லை என்பது திமுகவுக்கு நன்றாக தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுக்கு ஒரு தனி வீடியோ அடுத்து வருகிறது. தமிழக அரசியல் களத்தில் கருத்து கணிப்பெடுத்திருக்குது திமுக, அது அவர்களுக்கு அதிர்ச்சி அளித்திருக்குது. அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். இப்போ அண்ணாமலை டெல்லி சென்றிருப்பது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்கு தான். சீமான உள்ளே கொண்டு வர முடியுமா, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அதை பூர்த்தி செய்ய முடியுமா நம்மளால் அப்படின்னு அமித்ஷா கேட்க போறாரு. நல்ல நட்பில் இருக்கக்கூடிய சீமான் அண்ணாமலை சொன்னால் கேட்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சீமானும் அதிமுக கூட்டணிக்கு வருகிறாரா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. முக்கியமான தலைவர்களும் பேசியிருக்காங்க அதை பற்றி. என்ன நடக்க போகுது அரசியல் களத்தில்? இன்றைக்கே சீமான் அவர்கள் கிடையாது, நான் கூட்டணி வரப்போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைக்க போறாரா, இல்லை பொறுமை காக்க போறாரா, எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.